ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
கலைஞருக்கு வந்துட்டு பட்டியலினத்தில், குறிப்பாக பறையரினத்தில் வந்துட்டு அவருக்கு ஒரு கோபம் உண்டு. கலைஞர் கட்சிக்கு விரோதமாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கின வரலாறு உண்டு. இந்த துப்புரவு பணியாளர் மக்களை எல்லாம் கொத்தடிமையிலும் மிகவும் கேவலமாக தான் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் சொல்லுது, ரிப்பன் பில்டிங்கில் நாங்கள் வந்துட்டு அது நடைபாதைங்குது. அது நடைபாதை கிடையாது. அதனுடைய சுற்றுச்சுவரில் அந்த நான் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கலங்கிறது இத்த நாலு அஞ்சு ஆண்டு காலம் கழித்து தான் எனக்கு அது தெரியுது. இந்த இரண்டும் தெரியாமல் அந்த அறியாமையில் இருந்துட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் களத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இப்போ சொல்கிறீங்க பார்த்தீங்களா?
சார், அஞ்சு வருஷம் ஆச்சு, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ஆக போகுது.
ஆமாம்,
அஞ்சு வருஷம் அறியாமல இருப்பாங்களா எப்படி? அதை எப்படி எப்படி திராவிட கட்சிகளுடைய இந்த முன்னேற்றத்தின் மூலமா தான் இந்த பணியாளர்கள் இவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்காங்க.
அதாவது
இவர்கள் செய்யாததை தவெக விஜய் செஞ்சிருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அது அறியாமையா நம்பிக்கையாங்கிறதான் கேள்வி.
ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் சொல்லும்போதும் கூட இந்த திராவிட கட்சிகள் தான் எங்களை முன்னேற்றி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறீங்க. அது உண்மை இல்லை. இருந்தாலும் இந்த உலகத்தில் என்னென்னா ஒரு மாயை. சினிமா உலகத்துலேருந்து ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவர் அப்படியே.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மக்கள் தேசம் கட்சியின் ஆசை தம்பி நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னை அதாவது தமிழ்நாட்டுடைய தலைநகர், தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டம் வந்து பதினா பதிமூன்றாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்ன பிரதானமான பிரச்சனைகள் அங்க என்ன போய்கிட்டு இருக்கு? தொடர்ந்து ஏழு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த அனைத்து பேச்சுவார்த்தையுமே தோல்வியில முடிஞ்சிருக்கு. என்ன நடக்குது? உங்களுக்கெல்லாம் அங்க என்ன வேலைங்கிறது ஒரு கேள்வியா வருது. இரண்டாவது வந்து என்னன்னா, திமுக தரப்புல இருந்து இதை அதாவது தூய்மை பணியாளர்களை திசை திருப்பி மடைமாற்றம் செய்து உங்களை போன்றவர்கள்லாம் இந்த போராட்ட களத்தை மாத்துறீங்கிற ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன அங்க பணி?
தமிழ்நாட்டில் வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சியை ஒழிச்சு திமுகவை நிலைநிறுத்தினது இந்த பட்டியலினம், அதிலும் குறிப்பாக பறையரினம். இந்த பறையரின மக்கள் தான், அதாவது தமிழகம் முழுவதும் திமுகவுக்கு ஒரு எதிர்ப்பலை இருக்கும்போது கூட, எம்ஜிஆரினுடைய ஆட்சிக்கு பின்பு ஒரு எதிர்ப்பலை இருக்கும்போது கூட சென்னை வந்துட்டு திமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா பறையர்கள் அதிகமாக வாழ்கிறதுனால. அந்த திமுக பறையர்கள் மீது ஏன் ஒரு கோபம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், கலைஞர் அவர் வந்துட்டு திமுக ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும்போது அவர் ஒரு முன்னோடி தலைவராக இருக்கும்போது கூட சென்னை சிட்டிக்குள்ளே வந்துட்டு பரிதி இளம்வழுதியோடைய அப்பா இளம்பரிதி வந்துட்டு இங்கே திமுகவினுடைய மாவட்ட தலைவராக இருக்கும்போது கலைஞர் கட்சிக்கு விரோதமாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கின வரலாறு உண்டு. அப்புறம் அண்ணாதுரை எல்லாம் சமரசம் செய்து இது பண்ணி அதிலிருந்தே கலைஞருக்கு வந்துட்டு பட்டியலினத்தில் குறிப்பாக பறையரினத்தில் வந்துட்டு அவருக்கு ஒரு கோபம் உண்டு. அது சென்னையை வந்துட்டு சிங்கார சென்னையாக மாத்திரங்கிற பேரில் பறையர்களை பூரா இங்கே இருந்துட்டு சென்னை சிட்டியை விட்டு வெளியே தள்ளினாங்க. அவங்க அப்படி செய்ய போய் தான் திமுக அங்கே வந்துட்டு தோல்வியை பல கண்டுகிட்டு இருக்கு. இன்னும் தோல்வியை அது காணும். இந்த வழியில் வரக்கூடிய இந்த திமுக சென்னை சிட்டிக்குள்ள வந்துட்டு இந்த பறையரை அப்புறப்படுத்துவதற்காக இந்த தூய்மை பணியாளர்களையும் கூட நிரந்தர பணியாளர்களை எல்லாம் ஒப்பந்த பணியாளர்களாக ஆக்கியாச்சுன்னா, நான் இப்போ ஒரு நிரந்தர பணியாளராக இருக்கும்போது எனக்கு ஓரளவு கவர்மெண்ட் சேலரி உண்டு, எனக்கு வந்துட்டு ஓரளவு பாதுகாப்புலாம் உண்டு. இதே நான் இன்னொரு ஏஜென்சிக்கு கீழே போகும்போது நான் ஏற்கனவே என்னுடைய சமூக மக்களை எல்லாம் இந்த துப்புரவு பணியாளர் மக்களை எல்லாம் கொத்தடிமையிலும் மிகவும் கேவலமாக தான் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அரசாங்க பணியில் இருக்கும்போது ஓரளவாவது எனக்கு அது ஒரு ஜாப் செக்யூரிட்டி உண்டு. ஆனால் தனியார் மயம் ஆயிட்டினால் எனக்கு அதிலும் காட்டிலும் கொத்தடிமையிலும் கீழ்த்தரமான ஒரு நிலைக்கு தள்ளப்படும் என்பதை உணர்ந்த அந்த மக்கள் போராட்ட களத்திற்கு வந்ததுனால எங்களை மாதிரி அமைப்புகளும் சரி, முற்போக்கான எண்ணங்கள் கொண்ட அமைப்புனாலும் சரி, இன்றைக்கி இந்த துப்புரவு பணியாளர்களுடைய பதிமூன்று நாள் போராட்டத்தில் பட்டியலினத்து மக்கள் மட்டும் அமைப்புகள் மட்டும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கல, முற்போக்கான எண்ணங்கள் கொண்ட மக்கள் எல்லாருமே அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு கேள்வி வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இப்போ அதிமுக ஆட்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பத்து பத்து மண்டலங்கள் வந்து தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அதே போல மீதி இருக்கக்கூடிய ஐந்து மண்டலங்கள்ல மூன்று மண்டலங்கள் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டுச்சு, இரண்டு மண்டலங்கள் ஒப்படைக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த மூன்று மண்டல பணியாளர்கள் தான் இங்க போராட்டத்துல இருக்காங்க. இப்போ இந்த பணியாளர்களுக்கு மட்டும் ஏன் பிரச்சனைங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. மீதமுள்ள பத்து பணியாளர்களுக்கு, பத்து மண்டலத்துல இருக்கக்கூடிய பணியாளர்கள் ஏன் போராட்ட களத்திற்கு வரல? அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம இருக்கிறப்ப இவங்களுக்கு மட்டும் அந்த தனியார் மயமாக்கப்படல, என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிற ஒரு கேள்விக்குறி வருது.
இல்லை, இன்னைக்கு அன்னைக்கு நாங்கள் இந்த பத்து மண்டலம் ஒதுக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா, எங்களுடைய தூய்மை பணியாளருக்கு ஒரு அறியாமை, அதாவது வந்துட்டு நம்ம நிரந்தர பணியாளர்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கா, அல்லது நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஜாப் செக்யூரிட்டிங்கிற அந்த இது என்ன இருக்குது, நம்மளுக்கு பணி நேரம் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டும் இந்த தனியார் மயத்துக்கானதுக்கப்புறம் இந்த இரண்டும் தெரியாமல் அந்த அறியாமையில் இருந்துட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு நீங்கள் களத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இப்போ சொல்கிறீங்க பார்த்தீங்களா,
சார், அஞ்சு வருஷம் ஆச்சு, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ஆக போகுது.
ஆமாம்,
அஞ்சு வருஷம் அறியாமல இருப்பாங்களா எப்படி? அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதாவது அதாவது ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, நம்ம இந்த ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா, அதில் இந்த வேக்கம் எடுக்கிறவங்கள வந்துட்டு ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு கிண்டலாக கூட சொல்லுவாங்க, அது உண்மையும் கூட.
ட்ரெயின் வந்து நின்னதும் இந்த வேக்கம் வந்துட்டு எடுக்கணும். அப்போ வந்துட்டு ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகும்போது இது என்ன ஜாப் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னாராம், இது எங்கள் அப்பாவும் செஞ்சார் நானும் செஞ்சேன், அது என்ன இதுன்னு எனக்கு தெரியாது, இதை போய் குத்த சொல்லுவோம் குத்துவேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த அஞ்சு வருஷம் எனக்கு நான் எவ்வாறு அடிமையாக இருக்கங்கிறது எனக்கு தெரியல. இப்போ எனக்கு வந்துட்டு அந்த ஜாப்னுடைய அது தனியார் மயத்தினுள்ள
இல்ல அவ்வளவு அறிமை அறியாமையில இருக்காங்களா மக்கள் இப்ப தூய்மை பணியாளர்கள்?
இப்போ தூய்மை பணியாளர்கள் யார் இன்னைக்கு வந்துட்டு எம்ஏ படிச்சுட்டு எம்ஃபில் படிச்சுட்டு நாங்கள் அதில் வரோம். என் மக்கள் வந்துட்டு வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்கள், அறியாமையில் இருக்கிற மக்கள் தான் நாங்கள் அந்த வேலையை செய்ய முடியுது. என்ன தவிர அந்த தூய்மை பணியாளருக்கு என்ன தவிர வேற எந்த ஜாதிக்காரனும் அது வரானா?
சார் இப்ப அஞ்சு அந்த அஞ்சு வருஷமா பத்து மண்டலங்கள்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இஎஃப், பிஎஃப், இஎஸ்ஐ எல்லாமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இல்லாத குறை இவர்களுக்கு வந்துங்கிற அச்சம் தான் இப்ப இங்க கேள்விக்குறியாகி இருக்கு.
ஆமாம்,
இப்ப அந்த அஞ்சு வருஷம் அவங்க அறியாமல இருந்தா அந்த சம்பளத்தெல்லாம் எப்படி வாங்குறாங்க, எப்படி அனுபவிக்கிறாங்கிற மற்றொரு கேள்வி வருது இல்ல?
ஒரே ஒரு விஷயம்
நீங்க எம்ஏ எம்பில் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா ஒரு சம்பளத்தை வாங்கி அதை பயன்படுத்துகின்ற முறை தெரியுது இல்ல, அதே அறியாம நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, ஒரு அந்த படித்த ஆ ஆமாம், ஒரே ஒரு விஷயம், இந்த படித்த ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்துட்டு அந்த ஜாப்புக்கு எடுக்கும்போது கூட உங்களுக்கு சேலரி இவ்வளோதான், அந்த கன்சல்டேஷனுங்கிற சேலரி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட தான் பணி செய்யக்கூடிய அந்த உழைப்புக்கும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு சொல்லி போராட்ட களத்தில் இறங்கினாங்க.
ம் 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 ம்
இப்போ வர அது போராட்டத்தில் இருந்துட்டு இருக்கு. இந்த அரசு நாங்கள் வந்துட்டு இப்போ கொஞ்சம் நிதி பற்றாக்குறையாக இருக்குது, எங்களுடைய அடுத்த ஆட்சிக்கு முன்னரே, அதாவது ஓட்டு வாங்க இந்த இதிலே உங்களை எல்லாத்தையும் நாங்கள் நிரந்தரம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விடுறாங்க. சரிதானே? அப்போ படித்த அந்த ஆசிரியர்களே தன்னுடைய பணிக்கு ஏற்ற ஊதியம் இல்லைங்கிறது எத்தனை வருஷம் கழிச்சு அவங்க தெரிஞ்சிருக்காங்க? பல வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சிருக்காங்க. நான் என்ன இந்த தூய்மை பணிக்கு போகக்கூடிய என்னுடைய சொந்தங்கள் போகிறான், படித்த யாரும் போகலை. நான் படிப்பறிவு இல்லாதவன், நான் அதில் செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்துட்டு நான் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கலங்கிறது இத்த நாலு அஞ்சு ஆண்டு காலம் கழித்து தான் எனக்கு அது தெரியுது. அப்போ எனக்கும் ஜாப் செக்யூரிட்டி வேணும், என் பணிக்கேற்ற ஊதியம் வேணுங்கிறதான் எங்களுடைய போராட்டம்.
நிறைய வருத்தமான விஷயங்கள் சொல்றீங்க. தூய்மை பணியாளர்களுடைய பணி வந்து அளப்பற்றது, யாரும் அதில் வந்து மறுக்க முடியாது. கொரோனா காலத்திலையும் அவர்கள் வந்து உயிருக்கு உயிராக துணை நின்று பணியாற்றியக்கூடிய பணியாற்ற செவிலியர்களுக்கு இணையாக அவர்களும் பணியாற்றினார்கள். மழை வெள்ளம் எல்லாத்துலையும் அதெல்லாம் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஒரு தேர்தலை சந்திக்கல, அவர் வீட்டு வாசல்ல அவருடைய அலுவலகத்துக்குள்ள போய் பார்க்கறது உங்களுடைய மக்களுக்கு குறையா இல்லையா?
இல்லை அது இல்லை, அதாவது அது நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டே, நான் அதான் ஃபஸ்ட்டே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் அறியாமையில் இருக்கிறேன்.
அந்த மக்கள் அறியாம இல்லை இல்லையா? இல்ல அப்ப ஒரு கேள்வி வருது இல்ல? ம்
எனக்கு வந்துட்டு இப்போ இவர்கிட்ட போனால் எனக்கு ஒரு தீர்வு கிடச்சிருமா, அல்லது அவர்கிட்ட போனால் ஆ
இல்ல இப்ப அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த மக்களை மடை மாற்றுறது யாருங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை இயற்கையாகவே ஆ
ஒரு கட்சியுடைய ஒரு அலுவலகத்துல போய் ஒரு தலைவர், அதாவது போராட்ட களங்கள்ல நீங்க ஒரு சிறிய கட்சியா இருந்தாலும் போராட்ட களத்துல களத்துல நிக்கிறீங்க. கட்சியை ஆரம்பிச்சு இன்னும் ஒரு தேர்தலை சந்திக்கல, அவருடைய அலுவலகத்துல போய் உங்களுடைய மக்கள் போய் நிக்கிறாங்களே, அது வருத்தத்துக்குரிய விஷயம் இல்லையா?
அது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போதைக்கு எங்களை எல்லாம் வழி நடத்தக்கூடிய தோழர் பாரதிங்கிற ஒரு வழக்கறிஞர், அவர் சிறப்பாக தான் இன்னைக்கு கூட எங்களுடைய நீதிமன்றத்தில் இப்பவும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
நீ வருத்தப்படலையான்னு தான் நான் கேட்கிறேன். ம். ம். ம்.
சரிதானா?
ம்.
எங்களுடைய போராட்டக்களம்லாம் நாங்கள் த தவறுன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
பட் நாங்கள் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், என் போராட்ட களத்தில் வந்துட்டு என்னுடைய மக்கள் இன்னைக்கு ஊதியமும் இல்லாமல் போராடுறோம்.
ம்.
என்ன இருந்தாலும் வயிறு இருக்குது, அதுக்கு உணவு ஒரு அவசியமாக இருக்குது, தண்ணீர் ஒரு அவசியமாக இருக்குது.
ம். ம். ம்.
இந்த உணவு தண்ணீர் யார் இருந்தாலும் நாங்கள் அவங்கள நம்புகிறோம். அதன் அடிப்படையில் தாவாய்க்காவும் அங்கே கொஞ்சம் உணவுகள்லாம் சப்ளை பண்ணாங்க.
ம்.
அந்த இதை நாங்கள் குறை சொல்ல விரும்பலை.
இல்ல இல்ல அது ஒரு அரசியல் பார்வையா நம்ம பாத்துக்கலாம். அது பின்னாடி இங்க தீர்வு என்னங்கிறதான இப்ப முக்கியமான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எங்களை அங்கே கூப்பிட்டு வீட்டில் வச்சு பார்த்தாரு பார்த்தீங்களா, அது தப்பு இல்லை. ஆனால் அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆட்கள் இவங்களை நம்ம இங்கே வந்து அழைச்சி பார்க்கக்கூடாது. போராட்ட காலத்தில் இப்போ நாங்கள் போராட்ட காலத்தில் நீங்கள் இப்போ சொன்னீங்க என்ன கூட ஒரு சிறிய கட்சி அப்படின்னு சொல்லி, நாங்கள் ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த சமூகத்துக்காக போராடிட்டு இருக்கிறோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் தேர்தல் காலத்தை சந்தித்த ஆட்கள், அந்த தேர்தல் காலத்திலே கணிசமான வாக்குகளை நாங்கள் பெற்ற கட்சி. இருந்தாலும் இந்த உலகத்தில் என்னென்னா ஒரு மாயை. சினிமா உலகத்துலேருந்து ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவர் அப்படியே, ஏன்னா சினிமாவே ஓடுற காரணம்
இல்ல நான் அதுதான் கேட்க வரேன், இந்த அறியாமையே சொல்லிக் கொடுக்க மாட்டீங்களா உங்க மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை எங்கள் மக்கள்கிட்ட. அதாவது நாங்கள் அதான் சொன்னோம், நாங்கள் இல்லை நாங்கள் ஒரு விஷயம் என்னென்னா விசுவாசத்தை ஆமாம் ஆமாம்
இப்ப ஸ்டாலின் வரலங்கிறது உங்களுக்கு வருத்தமான விஷயமா? இல்ல நான் என்ன கேட்கிறேன், பொதுவான ஒரு கேள்விதான். ஸ்டாலின் வரலங்கிறீங்க, ஒரு முதல்வர் வரல மக்களை பாக்குறதுக்கு அப்படின்னா அது வருத்தமான விஷயம் தானே?
ஆமாம்
அப்ப விஜய் ஏன் வரலங்கிறதும் வருத்தமான விஷயம் தானே?
அதான் நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சொல்லும்போது சொன்னால், நாங்கள் கொஞ்சம் விசுவாசத்தில் பேர் போன ஆட்கள், எனக்கு ஒரு நேரம் சாப்பாடு தந்துட்டானே அப்படிங்கிறதுக்காக சரி அந் அவராலையும் ஒரு தீர்வு கிடச்சிருமாங்கிற மாதிரி நாங்கள் போனோம்.
ம். ம்.
ஆனால் அது
இல்ல அதுதான் நான் கேட்கிறேன் வரேன். என்ன இந்த சென்னை சென்னை மாநகரத்துல நீங்க சொல்லக்கூடிய அந்த சமுதாய மக்கள் உருவாக்குன அந்த காலத்துல இருந்து திராவிட கட்சிகளுடைய அந்த முன்னேற்றத்தின் மூலமா தான் இந்த பணியாளர்கள் இவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்காங்க. இவர்கள் செய்யாததை தவெக விஜய் செஞ்சிருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அது அறியாமையா நம்பிக்கையாங்கிறதான் கேள்வி.
இல்லை இல்லை ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சொல்லும்போதும் கூட இந்த திராவிட கட்சிகள் தான் எங்களை முன்னேற்றி கொண்டுட்டு வந்திருக்கு அப்படிங்கிறீங்க.
ம்.
அது உண்மை இல்லை.
ம். ம்.
எங்களுடைய உழைப்பு, இந்த தூய்மை பணி இருக்குது பார்த்தீங்களா, யாராலையும் செய்ய முடியாது. கலைஞர் வந்துட்டு நாற்காலி சக்கரை தள்ளுவண்டியில் போனார் பார்த்தீங்களா, அந்த தள்ளுவண்டி யார் வேணாலும் தள்ளலாம். ஆனால் அவருடைய இயற்கை உபாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயற்கை உபாதையை அவருடைய கட்டின அல்லது துணைவியாக இருந்த இரண்டு மனைவிகள் செய்யலை, அதன் மூலம் பிறந்த அவருக்கு ஆறு ஏழு குழந்தைகள் கூட இருக்கலாம், அந்த குழந்தைகள் செய்யலை. ஆனால் நித்யானந்தம்னு சொல்லி என்னுடைய ஒரு சகோதரன் தான் செஞ்சான். சரி, அந்த அப்படி தூய்மை பணிங்கிறது எல்லாராலையும் செய்ய முடியாது, சரிதானா?
அது நிச்சயம் மறுக்க முடியாது.
அப்போ நாங்கள் செய்யக்கூடிய அந்த தூய்மை பணிக்கான
இல்ல மக்கள் வந்து அதை, அதாவது ஒட்டுமொத்த மக்களுமே அதை மறுக்கல. அந்த பணி வந்து அளப்பரிய பணி, பாராட்டக்கூடிய பணி, யாருமே அதை மறுக்கல. பொதுவா அது அதுக்கான விமர்சனத்துக்குள்ள இங்க யாருமே போகல. போற அதாவது இந்த மக்களுடைய முக்கியமான ஒரு மூன்று கோரிக்கைகள் கேட்குறாங்க. பணி நிரந்தரம், தனியாருக்கு போக வேணாம், எங்களுடைய சம்பளத்துல வந்து குறைச்சிடாதீங்க, இதுதான் மூணு தான் பிரதானமான குற்றச்சாட்டு. அந்த போராடக்கூடிய அந்த மக்களே வந்து இது மூன்றை தவிர வேற எதுவும் பேசல.
உங்களை போன்ற கட்சிகளும் தவெக போன்றவர்களும் இந்த போராட்டத்தை வைத்து ஒரு அரசியலாக மாற்றப்படுவது தான் அங்க விமர்சனத்துக்கு ஆளாகுது.
இல்லை, ஒருபோதும் வந்துட்டு அதாவது வந்துட்டு பார்க்குறவங்களுடைய பார்வையிலேருந்து அது இருக்குது. இன்றைக்கி திமுக வந்துட்டு எல்லாரும் இப்படி தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டுன்னா அவங்க செஞ்ச தவறை நியாயப்படுத்துறதுக்காக அந்த ஒரு குற்றச்சாட்டை எங்கள் மேலே சுமத்துறாங்க. நாங்களும் வந்துட்டு அங்கே வந்துட்டு பெருசாக ஒன்றும் கேட்கலையே. இன்றைக்கி ஒரே ஒரு விஷயம், நீதிமன்றத்தை அவங்க நாடி இருக்காங்க. நீதிமன்றம்னு சொல்லுது ரிப்பன் பில்டிங்கில் நாங்கள் வந்துட்டு அது நடைபாதைங்குது. அது நடைபாதை கிடையாது. அதனுடைய சுற்றுச்சுவரில் அந்த சுற்றுச்சுவரை பாதுகாக்கக்கூடிய ஒரு தளம் தான், அது நடைபாதை கிடையாது. நீதிமன்றத்தில் திமுக அரசு எவ்வாறு பொய் புகான வாதுரை எடுத்து வைக்கிறாங்கன்னு பாருங்க. அது நடைபாதைன்னு சொல்றதே ஃபர்ஸ்ட் தவறு. அந்த இப்போ நான் ரிப்பன் பில்டிங்கில் நான் வேலை பார்க்குறேன், ஏன் கோரிக்கை நான் அங்கேருந்து தானே நான் போராட முடியும். இதுக்கு தான் அந்த காலத்திலே படிக்கும்போது இந்த பீர்பால் கதைன்னு ஒன்று படிச்சிருக்கீங்களா? அதாவது ஒருத்தன் குளத்துல இருப்பான், நான் வந்துட்டு அரண்மனை வெளிச்சத்தை பார்த்து அதனால குளிர் காஞ்சிட்டேன்னு சொன்ன உடனே அப்போ அவர் ஒரு இது பண்ணுவார், சரிதானா, கீழே அடுப்பை வச்சுட்டு ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு மேலே வச்சு அது எப்படியா தீ பிடிக்கணுன்னே, அப்போ இந்த மூணு அடிக்கே தீ பிடிக்காத சூடு வராதுன்னு சொன்னால் நீ நூறு இரநூறு மீட்டருக்கு அப்பாற்பட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டு உன்னுடைய வெளிச்சம் எனக்கு எப்படி சூடு தந்துறப்போது. இதே மாதிரி தான் அவங்களுடைய பார்வைகள், அவங்க பண்ண தவற எங்களை மாதிரி அமைப்புகள் தூண்டி விடுதுங்கிற மாதிரி திமுக எங்களை குற்றச்சாட்டு வைக்குது. அதே மாதிரி தான் நீதிமன்றத்தில் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
சார், பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி.